போன்ற மாநிலங்களுக்கு, கேரளா இல்லைன்னா ஆந்திரா, தெலுங்கானா இந்த மாதிரி மாநிலங்கள் வந்து மக்கள் தொகை அடிப்படையிலே அவர்களுக்கு எண்ணிக்கை குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இல்லை என்றால் அதே நிலை இருக்கும். ஆனா நீங்க சதவிகிதத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்று தமிழ்நாட்டோட எம்பிஸ் வந்து மொத்தம் இருக்கக்கூடிய எண்ணிக்கையில 543ல 7.18% இருக்கிறோம். ஆனா இப்படி மாறும் பொழுது அது வந்து 5% 5.7% குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதுல நம்ம வந்து மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்படுவோம். தென் மாநிலங்கள் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்படும். இதைத்தான் நம் முதலமைச்சர் அவர்கள் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறார்கள். இதற்கு ஒரு தெளிவான பதிலை அங்கே உள்துறை அமைச்சரோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய யூனியன் கவர்மெண்டோ நமக்கு ஒன்றிய அரசாங்கம் இதை தெளிவுபடுத்த வேண்டும். ஏன்னா இந்த பயம் இது வந்து நியாயமான ஒரு அச்சம். இதை நாம் இதுல ஒரு தெளிவு பெற்றால்தான் வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு ஏற்படும். வேற
திருமாவளவன் வந்து ஈவனா 20% உயர்த்தினா ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
இல்லைங்க, பலருக்கு பல கருத்துக்கள் இருக்கு. இத வந்து எப்படி சரி செய்யறது, இது வந்து தமிழ்நாடு பாதிக்கப்படாமல் தென் மாநிலங்கள் பாதிக்கப்படாமல் இதை செய்யறதுக்கு வந்து பல்வேறு கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. அதற்காகத்தான் முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை அழைத்திருக்கிறார்கள். அங்கே பல்வேறு கருத்துக்கள் சொல்லப்படும். எது வந்து சரியாக எல்லாருக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக எது இருக்கிறதோ அதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார். ஃபர்ஸ்ட் ஒரு டிஸ்கஷன் வேணும்ல, அந்த டிஸ்கஷனுக்கே சில கட்சிகள் வர தயங்குகிறார்கள். பிஜேபியும் அங்க வந்து நியாயமா அவங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம்.
ஆனா உள்துறை மினிஸ்டர் வந்து ஒரு பிரைவேட் ஃபங்க்ஷன்ல தான் வந்து பேசியிருக்காரு. அதை ஆட்டோமேட்டிக்கா நம்ம எடுத்துக்க முடியுமா? அது எப்படி அதை வச்சு விஷயம் பேசுறது வந்து மக்களை வந்து திசை திருப்பம் செய்யறது சொல்லி அண்ணாமலை
ஏன் உள்துறை அமைச்சர் எங்க தனியா பேசினாலும் இல்லைன்னா வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேஜ்ல பேசினாலும் உள்துறை அமைச்சர் தானே. சோ அவருடைய கருத்தை வந்து அப்ப வந்து அவர் வந்து தனியார் மேடையில பேசினா அதை எடுத்துக்க கூடாது, வந்து பார்லிமெண்ட்ல பேசினா மட்டும்தான் வந்து அவர் உள்துறை அமைச்சர், அப்பொழுதுதான் அவரோட கருத்துக்கு மதிப்பளிக்க வேணும்னு அவங்களே சொல்றாங்களா?
அவங்க தெளிவுபடுத்தணுங்கிற வார்த்தை சொல்லாம நீங்க எடுத்த உடனே ஸ்டார்டிங் ஆல் பார்ட்டி மீட்டிங் அப்படிங்கிறது வந்து
இல்லையா? ஆல் பார்ட்டி மீட்டிங்லயும் தெளிவுபடுத்துவதற்கான ஒரு ஒருமித்த குரலை எழுப்ப முடியும் இல்லையா? அதை தான் வந்து முதலமைச்சருடைய கருத்து என்னன்னா, எல்லாருடைய கருத்தையும் கேட்டு அதற்கு வந்து ஒரு சரியான தீர்வை நாம் கண்டெடுக்க முடியும் என்றால் எல்லாரையும் ஒருங்கிணைத்து அதை செய்ய வேண்டும் என்பதுதான் முதலமைச்சருடைய எண்ணமா இருக்கு.
திமுக என்ன சொல்லுது? திமுக என்ன நினைக்குது?
திமுக நிலைப்பாடு என்ன?
திமுகவுடைய நிலைப்பாடு தமிழ்நாடு, தென் மாநிலங்கள், மக்கள் தொகையை குறைத்திருக்கக்கூடிய மாநிலங்கள் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்முடைய நிலைப்பாடு.
மேடம், இவ்வளவு பிரச்சனையும் வந்து மத்திய அரசு எதுவும் ரொம்ப மௌனமா இருக்கு, எதுவும் பதிலே சொல்லாம இருக்கு, அதை பத்தி.
சொல்ல வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இது திரும்ப திரும்ப வலியுறுத்துகிறோம்.
ஆஸ் பர் ஆக்ட் இப்போ வந்து இந்த மாதிரி டீலிமிட்டேஷன் ப்ராசஸ் ஆரம்பிக்க முன்னாடி அது இம்மீடியட்டா ஃபர்ஸ்ட் சென்சஸ் பேஸ் பண்ணி தான் ஆரம்பிக்கணும்.
எஸ்.
ஆனா இப்போ 2021 சென்சஸ் இல்ல. இப்போ
இல்லைங்க, இப்ப வந்து சென்சஸ் விமென்ஸ் ரிசர்வேஷன் பில் வந்த பொழுது சென்சஸ், அதுக்கப்புறம் வந்து டீலிமிட்டேஷன், அதுக்கப்புறம் தான் அது வந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்னா, அதனால ஃபர்ஸ்ட் சென்சஸ் எடுக்கணும். ஆனா இதை வந்து நீங்க வந்து டீலிமிட்டேஷனை, தொகுதி மறுசீரமைப்பை வந்து நீங்க அந்த பாப்புலேஷன் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மட்டுமே செய்தீர்கள் என்றால் தமிழ்நாடு மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படும். இப்ப நீங்க அவங்க சொல்றபடி வந்து இப்ப இருக்கக்கூடிய இதே எண்கள் 543 அப்படிங்கிறத வச்சுட்டு நீங்க அத தொகுதிகளை சீரமைச்சீங்கன்னா நமக்கு வந்து பாதிக்கப்படும். நம்ம வந்து கிட்டத்தட்ட 8ல இருந்து 9 தொகுதிகளை இழக்க நேரிடும், எம்பிக்களை இழக்க நேரிடும். ஆனா அவங்க இல்லைன்னா 848 இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா பண்ணி நமக்கு வந்து நம்பர்ஸ் அதிகம் ஆகலாம். ஆனா அதே நேரத்துல பர்சன்டேஜ் வந்து கம்மியாகும். அதுதான் நமக்கு இருக்கக்கூடிய பயம். வந்து இப்ப 7ஆ இருக்கிறது 5ஆக குறைந்து விடும்.
அதுக்கு எல்லாரும் ஐடியா சொல்லிருக்காங்க.
பழைய மாதிரி தள்ளி போட முடியுமா?
என்னங்க?
ஏற்கனவே வைஸ் நம்ம வந்து 42nd amendment, 84th amendment ரெண்டு தடவை தள்ளி போட்டோம் 25 இயர்ஸ். ஏன்னா அது ஸ்டெபிலைஸ் ஆகல, பாப்புலேஷன் ஸ்டெபிலிட்டி வரல. அதே காரணத்தால திருப்பி அதை
இல்லைங்க, அதுதான் நாம என்ன சொல்றோம்னா பார்லிமெண்ட்லயோ இதுலயோ ஒரு ஆரோக்கியமான டிபேட்டும் டிஸ்கஷனும் இருக்கணும். எல்லாருடைய கருத்தும் கேட்கப்பட்டு அதுக்கு என்ன யாரையும் பாதிக்காத வகையிலே ஒரு எந்த வழியை நாம் பின்பற்ற வேண்டும் அப்படிங்கறத வந்து ஒரு டிபேட் இருந்து வந்து விவாதம் இருந்தால்தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும் ஒரு தீர்வை.
விவாதம் நீங்க என்ன சொல்லுவீங்க? நீங்க என்ன பேசுவீங்க? திமுக சார்
இல்லைங்க, திமுக சார்பிலே ஒரு கருத்தை சொல்றது அப்படிங்கிறது இல்ல. அதை இல்லைங்க, இல்ல இல்ல ஒரு நிமிஷங்க.
நீங்க ஒரு மனசுல வச்சு பிளான் வச்சிருப்பீங்க.
அது நான் திமுக இல்ல இல்ல ஒரு செகண்ட். அந்த திமுக சார்பா ஒரு கருத்தை சொல்லக்கூடாது, தமிழ்நாட்டின் சார்பிலே ஒரு கருத்தை சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் முதலமைச்சர் வந்து ஒரு ஆல் பார்ட்டி லீடர்ஸ் எல்லா கட்சிகளையும் சேர்ந்த தலைவர்களை அழைத்து ஒரு கூட்டம் நடத்துகிறார்கள். அதனால அங்கே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் முதலமைச்சர் அவர்கள் தாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கருத்தை சொல்லுவார். ஆனா இப்பொழுது அடிப்படையாக இருக்கக்கூடிய கருத்து அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படிங்கிறது தான்.
மேடம், இப்ப இதுல வந்து இப்ப தென் மாநிலங்கள், பிற மாநிலங்கள் வந்து ஆந்திராவை, தெலுங்கானா அவங்கெல்லாம் வந்து இது
ஃபெடரலிசம் இருக்கிற இதே மாதிரி ஃபாரின் கண்ட்ரீஸ்ல
இல்லையா, தெலுங்கானா முதலமைச்சர் இதை பத்தி பல முறை பேசியிருக்கிறார். அதே போல வந்து கேரளா முதலமைச்சர் பேசியிருக்கிறார். பல மாநிலங்களுடைய முதல்வர்கள் இதை பற்றி ஒரு சமீபத்தில் கூட கர்நாடக முதலமைச்சர் அவர்கள் இதை பற்றி வந்து தனக்கு இருக்கக்கூடிய கவலையை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய கருத்தோடு நான் உடன்படுகிறேன், I support அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மீட்டிங் தள்ளி போடலாமா மேடம்?
ஃபெடரலிசம் ஃபாலோ பண்ற அமெரிக்கா மாதிரி கண்ட்ரீஸ்லயும் யூரோப்பியன் யூனியன்லயும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. அவங்க எப்படி அதை சால்வ் பண்ணிருக்காங்க? அதுல இருந்து நம்ம எதுவும்
அவங்க சால்வ் பண்ணியிருக்கிறது த்ரூ டிபேட், எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்டு நியாயம் வழங்க வேண்டும் என்ற வகையிலே தான் அது தீர்க்கப்பட முடியும். இதுக்கு இவங்க என்ன வந்து பதில் வச்சிருக்காங்க அப்படிங்கறத வந்து தெளிவாக சொன்னாதான் நமக்கு தெரியும். அது மேல வந்து நம்ம வந்து விவாதம் கொண்டு வர முடியும்.
அருமையான தேவ.
ப்ரோராட்டா பேசிஸ்ல உங்களுக்கு எந்த இழப்பும் இருக்காது அப்படிங்கிறது வந்து ஒரு பொத்தாம்படையாக எதுவுமே வந்து தெளிவில்லாத ஒரு வகையில ஒரு கருத்து சொல்லிட்டு போறது. அதுவும் அவங்க கட்சிக்காரங்களே வந்து அது தனி மேடையில சொன்னது பொது மேடையில சொல்லலைன்ற மாதிரி விவாதங்களை கிளப்புவது குழப்பத்தை தான் அதிகரிக்கும்.
இப்ப இந்த ஆக்ட் படி நம்ம வந்து பாப்புலேஷன் அவுட்ரைட்டா நம்ம வந்து இக்னோர் பண்ணிட்டு அந்த பாப்புலேஷன் பேசிஸ் பண்றதை இக்னோர் பண்ண முடியாது.
இல்லைங்க, ஆக்ட் படி வந்து பாப்புலேஷன் அடிப்படையில் தான் நடந்திருக்கிறது. ஆனால் அப்பொழுது ஜனத்தொகை குறைக்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து 71க்கு முன்னாடி அந்த இது கிடையாது, நிலைப்பாடு இல்லை. அதற்கு பிறகு நான் வந்து பல மாநிலங்கள் வந்து ஜனத்தொகையை மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத முனைப்போடு தமிழ்நாடு செயல்படுத்தி இருக்கிறது.
மேடம்,
அதனால நம்ம பாதிக்கப்படுறோம். சொல்லுங்க.
அதான் இந்த தமிழக முதல்வர் வந்து இன்னைக்கு இந்த திருமண விழாவில் சொல்லியிருக்காங்க, குடும்ப கட்டுப்பாடு வந்து தீவிரமா செயல்படுறதுனால மக்கள் தொகை குறைஞ்சிருக்கு, அதனால புதுமண தம்பதிகள் வந்து உடனடியாக குழந்தை பெற்றதுக்கு மக்கள் தொகை அதிகரிக்கும் சொல்லியிருக்காரு. அது இல்ல, அந்த இது சொல்லியிருக்காங்க, உடனடியா பண்ணாதான் மக்கள் தொகை அதிகமா இதாகும் அப்படின்னு.
இது சரியான அப்ரோச்சா மேடம்? நம்ம வந்து
அதை பத்தி
இல்லைங்க, இது வந்து தமிழக முதல்வர் மட்டும் சொல்லக்கூடிய கருத்து இல்லை. ஆந்திர முதல்வர் கூட வந்து சமீபத்துல, ஏன்னா எல்லாருக்கும் ஒரு அச்சம் இருக்கிறது, நம்ம வந்து சரியாக நடந்து கொண்டோம், இந்த நாட்டுடைய நலனை கருதி வந்து பல திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறோம். அதனால நம்ம பாதிக்கப்படும் பொழுது, என்னுடைய மக்கள் பாதிக்கப்படும் போது அவர்களை நான் பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிற
மாநில பாப்புலேஷன் கண்ட்ரோல் வந்து நம்ம இருக்கிறதுனால நிறைய வெல்ஃபேர் நமக்கு நல்ல ரீச் ஆயிருக்கு.
இல்ல இல்லைங்க, இல்ல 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 பாப்புலேஷன் கண்ட்ரோல் is important, நான் இல்லைன்னு சொல்லவே கிடையாது. அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து நீங்க எல்லாத்தையும் ஒரு லிட்ரலா எடுத்துக்க முடியாது இல்லையா? அதுக்காக சொல்றேன்.
மற்ற மாநிலங்கள் வந்து பாப்புலேஷன் கண்ட்ரோல் மெஷர்ஸ் இது வரைக்கும் சரியா ஃபாலோ பண்ணலன்னு.
ஏன் பாப்புலேஷன் கண்ட்ரோல் மெஷர்ஸ் இல்லைங்க, ஒரு நிமிஷங்க.
இல்ல, நம்ம பண்ணியிருக்கிறோம்.
இப்ப பீகார்ல மக்கள் தொகை அதிகரித்திருக்கிறது, யூபியில அதிகரிச்சிருக்கு. நேஷனல் பர்சன்டேஜை விட நம்ம வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். தமிழ்நாடு ஃபர்டிலிட்டி குரோத் தமிழ்நாடு கம்மியா இருக்கு, கேரளா கம்மியா இருக்கு. ஆனா யூபி, பீகார் போன்ற மாநிலங்கள், மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்கள்லாம் நேஷனல் ஆவரேஜை விட வந்து அதிகமாக இருக்கு, பல மடங்கு அதிகமா இருக்கு. அப்ப வந்து கட்டுப்படுத்தி இருக்காங்களா இல்லையாங்கிறது உங்களுக்கே நான் விட்டுறேன்.
மேடம், இது வந்து மக்கள் தொகை பேச இல்லாம வேற மாதிரி ஏதாவது பண்றதுக்குன்னு நீங்க ஏதோ ஐடியா சொல்லுங்க அப்படின்னு
மேடம், அப்போ
இல்ல, அதான் பாயிண்ட் என்ன?
அந்த ஐடியாஸ்க்காகத்தான் இல்லைங்க, அந்த ஐடியாஸ்க்காகத்தான் வந்து முதலமைச்சர் வந்து ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. தனிப்பட்ட ஒரு கட்சியோடைய கருத்தாக அது போகாமல், குரலாக அது எடுத்து சொல்லப்படாமல் வந்து தமிழ்நாட்டுடைய ஒருமித்த குரலாக சொல்லப்பட வேண்டும், அந்த கருத்து தெரிவிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் முதலமைச்சருடைய எண்ணம்.
எல்லாரும் கண்டக்ட் பண்ணும்போது நம்ம ஒரு ஐடியா சொல்லிருப்போம்.
அது வந்து முதலமைச்சர் அங்க சொல்லுவார்.
எனக்கும் அது வந்து தெளிவான எதுவுமே கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்றீங்க. நீங்க ஆல் பார்ட்டி மீட்டிங்ல நீங்க தெளிவான என்ன முடிவு எடுத்த முடியும்னு நினைக்கிறீங்க இது சம்பந்தமா?
மீட்டிங் நடந்து முடியட்டுங்க, தெளிவான முடிவு எடுக்கிறாங்களா இல்லையான்னு பார்க்கலாம்.
மேடம், இந்த மகளிர் மசோதா வந்துடக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இது போன்ற பிரச்சனைகளை கிளப்புறாங்களா?
டெஃபினட்டா. யாருங்க?
இல்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல
இல்லைங்க, அவங்க மகளிர் மசோதாவை கொண்டு வரதா இருந்தா நேரடியா இப்ப இருக்கக்கூடிய சூழல்லையே நாங்க வந்து இருக்கக்கூடிய அந்த இன்னைக்கு இருக்க பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய நம்பர்ஸ்லயே நாங்க வந்து 33% கொண்டு வருவோம் அப்படிங்கிறத செஞ்சிருந்தாங்கன்னா அடுத்த தேர்தல்லையே அதை நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்றத செய்திருந்தார்கள் என்றால் அவங்க மகளிர் மசோதா வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
இல்ல மேடம், அவங்க நினைக்க கூடாது, அவங்க வேண்டாம்னு நினைக்கிறதுக்காண்டி.
அவங்க தொடர்ந்து அப்படிதாங்க வேணான்னு தான் ரொம்ப ப்ரெஷர் போட்டு தானே வந்து அவங்க அந்த மசோதாவே கொண்டு வராங்க.
மேடம், அவர் பார்லிமெண்ட் கூட்டத்தில் வந்து 40 எம்பிகளுடைய குரல் ஒலிக்குமா மேடம்?
தென் மாநிலம் சேர்ந்து ஒண்ணு கூட இந்த இதை இது பண்ற மாதிரி எதுவும் பேசுவீங்களா? வரக்கூடாது.
முதல்ல வந்து தமிழ்நாடு வந்து ஒருமித்த குரலில் இந்த கருத்தை சொல்ல வேண்டும். அடுத்து நிச்சயமாக முதலமைச்சர் அடுத்த கட்ட நடவடிக்கையாக வந்து மற்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய தலைவர்களோடு இணைந்து பேசி இதை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி செல்வார். ஏன்னா இப்பொழுதே வந்து நிறைய மற்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய தலைவர்களாக இருந்தாலும் சரி, அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர்களும் முதலமைச்சருடைய கருத்தை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கும் அது போல வந்து சில பயங்கள் கருத்துக்கள் இருக்கிறது அப்படிங்கறத தெளிவாக வெளியே சொல்லியிருக்கிறார்.
மேடம், சமீப காலமா திமுக ஆட்சி மீது மக்கள் வந்து ஒரு அதிருப்தி இருக்கு. அதனாலதான் இந்த தொகுதி மும்மொழி கொள்கையெல்லாம் அதிகமா வலுத்து குறித்து பேசுறாங்க அப்படின்னு கருத்து மக்கள் மத்தியில பொதுவாக இருக்கு.
இல்ல, மக்கள் மத்தியில இல்லைங்க, பிஜேபி மத்தியில இருக்கலாம்.
இல்ல, இது நம்ம கருத்து.
இல்லைங்க, எனக்கு தெரிந்த வந்து மக்களை வந்து முதலமைச்சர் ஒவ்வொரு மாவட்டத்திலும் சென்றும் போது சந்திக்கிறார். அதிருப்தியோடு வரக்கூடிய மக்களாக அவர்களை நான் தூத்துக்குடிக்கு வந்தப்ப கூட நான் பார்த்தேன். அதிருப்தியோடு மக்கள் வந்து முதலமைச்சரை வரவேற்கவில்லை, ஆர்வத்தோடு அன்போடு ஆசையோடு தான் வரவேற்கிறார்கள். அதனால அதிருப்தியா இருக்கிறதா, ஏன்னா ஒவ்வொரு நாளும் மக்களுக்கான எத்தனையோ திட்டங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம், அது மக்களை சேர்ந்து அடைகிறது. இந்த புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறது வந்து அதுல இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் அதை உருவாக்கவில்லை. நீங்க புதிய கல்விக் கொள்கை பொதுப்பட்டியல்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த கல்விக் கொள்கையிலே நீங்க வந்து மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும், புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அப்பொழுதுதான் உங்களுக்கு நாங்க தர வேண்டிய உங்க பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு நாங்க தர வேண்டிய நிதியை அப்பொழுதுதான் நாங்க வந்து ரிலீஸ் பண்ணுவோம், தரணும்னா நீங்க NEP-ல கையெழுத்து போடுங்க அப்படின்னு யார் வந்து இதை கொண்டு வந்து நம்ம மீது திணிப்பது? அது வந்து ஒன்றிய அரசாங்கம். சோ நம்ம வந்து அந்த பிரச்சனைய உருவாக்கல, பிரச்சனையை உருவாக்கி இருக்கக்கூடியவர்கள் அவர்கள். அதற்கு எதிர்வினை ஆற்ற வேண்டிய ஒரு நிலையிலே நாம் நிற்கிறோம். அதனால நம்ம அந்த கருத்துக்களை உருவாக்கவில்லை. அதே போல வந்து டீலிமிட்டேஷன் நீங்க எல்லாத்தையும் முடிச்சு எப்படி பண்றது எல்லாத்தையும் டிசைட் பண்ண அப்புறம் அந்த பிரச்சனையை நம்ம வந்து பேச முடியாது. அது வருமுன் காக்கணும் இல்லையா? அதுதான் தமிழ்நாட்டுடைய.